சிற்றம்பலம் தென்னாடுடைய சிவமே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, எம்பிரான் திரு ஞானசம்பந்தர் மலரடிகள் போற்றி போற்றி. திருமுறை ஒன்று பதிகம் எட்டு திரு ஆவூர் பசுபதீச்சரம். திருச்சிற்றம்பலம். பண் நட்டபாடை. திருச்சிற்றம்பலம். புண்ணியர் பூதியர் பூதநாதர் புடைபடுவாதம் மனத்தார் திங்கள் கண்ணியர் என்று என்றும் காதலாளர் கைதொழுதேத்த இருந்த ஊராம் விண்ணுயர் மாளிகை மாட வீதி விரைகமழ் சோலை சூலாவி எங்கும் பண்ணியல் பாடல் அராத ஆவூர் பசுபதீச்சரம் பாடுநாவே. முத்தியர் மூப்பிலர் ஆப்பினுள்ளார் முக்கணர் தக்கந்தன் வேள்வி சாடும் அத்தியர் என்றென்று அடியர் ஏத்தும் ஐயன் அணங்கொடு இருந்த ஊராம் தொத்தியலும் பொழில் மாடு வண்டு துதைத்தெங்கும் மதுப்பாய கோயில் பத்திமை பாடல் ஆராத ஆவூர் பசுபதீச்சரம் பாடுநாவே. பொங்கி வரும் புனல் சென்னி வைத்தார் போம் வழி வந்து இழிவு ஏற்றமானாரும் இங்கு உயர் ஞானத்தர் வானோர் ஏத்தும் இறையவர் என்றும் இருந்த ஊராம் தெங்குயர் சோலை சேர் ஆலை சாலை திளைக்கும் விளை வயல் சேரும் பொய்கை பங்கைய மங்கை விரும்பும் ஆவூர் பசுபதீச்சரம் படுநாவே. தேவி ஓர் கூறினர் ஏறது ஏறும் செலவினர் நல்குற வெண்ணை நீக்கும் ஆவியர் அந்தணர் அல்லல் தீர்க்கும் அப்பனாரங்கே அமர்ந்த ஊராம் பூவியலும் பொழில் வாசம் வீச புரிகுழலா சுவடு ஒற்றி மூற்றம் பாயல் பாடல் அராத ஆவூர் பசுபதீச்சரம் பாடுநாவே.
இந்தணையும் சடையார் விடையார் இப்பிறப்பெண்ணை அறுக்க வல்லார் வந்தணைந்தின்னிசை பாடுவார்வால் மன்னினர் மன்னியிருந்த ஊராம் கொந்தணையும் குழலார் விழவில் கூட்டமிடை இடை சேரும் வீதி பந்தணையும் விரலாதம் ஆவூர் பசுபதீச்சரம் பாடுநாவே. குற்றம் அறுத்தார் குணத்தினுள்ளார் கும்பிடுவார் தமக்கு அன்பு செய்வார் ஒற்றை விடையினர் நெற்றி கண்ணார் உரைபதியாகும் செறிகொள் மாடம் சுற்றிய வாசலின் மாதர் விழா சொற்கவி பாட நிதானம் நல்க பற்றிய கையினர் வாழும் ஆவூர் பசுபதீச்சரம் பாடுநாவே. நீருடையார் நெடுமால் வணங்கும் நிமிர்சடையார் நினைவாதம் உள்ளம் கூருடையார் ஊடை கோவணத்தார் குவலயம் ஏத்த இருந்த ஊராம் தாருடை வாழையில் கூழை மந்தி தகுகனி உண்டு மிண்டிட்டினத்தை பாரிட பாய்ந்து பயிலும் ஆவூர் பசுபதீச்சரம் பாடுநாவே. வெண்தலை மாலை விரவி பூண்ட மெய்யுடையார் விரலாரக்கண் வண்டமர் பூமுடி செற்று உகந்த மைந்தரிடம் வளம் ஓங்கி எங்கும் கண்டவர் சிந்தை கருத்தின் மிக்கார் கதி அருள் என்று கையாரா கூப்பி பண்டலர் கொண்டு பயிலும் ஆவூர் பசுபதீச்சரம் பாடுநாவே. மாலும் மயனும் வணங்கி நேட மற்றவரு கெரி ஆகி நீண்ட சீலம் அறிவரிதாகி நின்ற செம்மையினார் அவர் சேரும் ஊராம் கோல விழாவின் அரங்கது ஏறி கொடியிடை மாதர்கள் மைந்தரோடும் பாலனவி மொழிந்து ஏத்தும் ஆவு பசுபதீச்சரம் பாடுநாவே.
பின்னிய தாழ் சடையார் பிதற்றும் பேதையராம் சமண் சாக்கியர்கள் தன்னியலும் ஊரை கொள்ளகில்லா சைவர் இடம் தளவு ஏறு சோலை துண்ணிய மாதரும் மைந்தர் தாமும் சுனையிடை மூழ்கி தொடர்ந்த சிந்தை பண்ணிய பாடல் பயிலும் ஆவூர் பசுபதீச்சரம் பாடுனாவே. எண் திசையாரும் வணங்கியேத்தும் எம்பெருமானை எழில்கொள்ளாவூரும் பண்டூரியார் சிலர் தொண்டர் போற்றும் பசுபதீச்சரத்து ஆதிதன்மேல் கண்டல்கள் மிண்டிய கானல் காழி கவுணியன் ஞான சம்பந்தன் சொன்ன கண்டல்கள் மிண்டிய கானல் காழி கவுணியன் ஞான சம்பந்தன் சொன்ன கொண்டினிதாயிசை பாடி ஆடி கூடும் அவர் உடையார்கள் வானே. திருச்சிற்றம்பலம். எம்பிராட்டி மங்களநாயகி எம்பிரான் பசுபதீஸ்வரர் மலரடிகள் போற்றி போற்றி.